அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 94, சூது. குறள் எண் 939. உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் மாயம் கொளின். உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் மாயம் கொளின். ஒருவன் சூதாடுதலை மேற்கொண்டால் புகழ், கல்வி, செல்வம், உணவு, உடை ஆகிய ஐந்தும் அவனை சேராமல் நீங்கும். ஒருவன் சூதாடுதலை மேற்கொண்டால் புகழ், கல்வி, செல்வம், உணவு, உடை ஆகிய ஐந்தும் அவனை சேராமல் நீங்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.